இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் தெரிஞ்சே போய் செஞ்சிருக்காரா அப்படின்னு சொன்னா, அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்துல சொன்ன ஒரு விஷயம் என்ன அந்த அதிகாரிகள் கிட்ட அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்தியாவுல ஜெண்டர் பார்க்க கூடாதுங்கிற சட்டம் இருக்கிறது தெரியும். இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த நாட்டுல தடைங்கிறது தெரியும், அதனாலதான் நான் துபாயில போய் பார்த்தேன், இந்த நாட்டுல அறிவிக்கிறதுமே தப்புதாங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. இதை பொறுத்த வரைக்கும் அவர் தெரிஞ்சே செஞ்சிருப்பாரா இந்த தப்பனா, அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். அவர் தெரியாம தான் செஞ்சிருப்பாரு, அதுக்காக தான் மன்னிப்பும் கேட்டாரு. அப்போ சுகாதாரத்துறை அதிகாரிகள் வச்ச கோரிக்கை என்னன்னு சொன்னா, அந்த வீடியோவை நீங்க நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க பண்றதுக்கு முன்னாடி இர்ஃபானே டெலீட் பண்ணிட்டு தான் இப்போ மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அப்போ மன்னிப்பு கேட்கும் போது அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டேன், இது சம்பந்தமா இது தப்பு தான் அப்படிங்கிற அவேர்னஸை நானே என்னுடைய வீடியோல பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அது செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு குறைந்தபட்சமாச்சு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுக்கப்பட தான் வேணும். இந்தியாவில இருந்து ஒருத்தவங்க வெளிநாட்டுல போய் பாக்குறது தப்பு கிடையாது. இந்தியாவோட சட்டத்தின்படி யாரை அந்த சட்டம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸை தான் கட்டுப்படுத்தும். ஒருத்தவங்க இந்தியா இல்லாம வெளிநாடுகள்ல போயிட்டு அந்த நாட்டுல அந்த விஷயம் தப்பு கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வராங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தினுடைய பிரிவு இருபத்தி ரெண்டு செக்ஷன் டுவெண்ட்டி டூ என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜெண்டரை இந்தியாவுல அறிவிக்க கூடாதுங்கிற ஒரு தடையை செக்ஷன் டுவெண்ட்டி டூ சொல்லுது. வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரியல. இப்போ இது என்ன பண்ணணும், Irfan தான் பண்ணியிருக்காருல, இவரை மாதிரி நம்மளும் துபாய்க்கு போவோம், துபாயிலையும் இந்தியாவிலையும் ஒரே கட்டணம் தான், அதை பாக்குறதுக்கு முப்பதாயிரம் ரூபாய் என்னமோ தான் செலவாகுதுன்ற மாதிரி சொல்றாங்க மருத்துவர்கள். அப்போ இங்க இருந்து துபாய்க்கு போவோம், வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா இருந்தா அங்கேயே கலைச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா ஒரு தவறான விஷயத்தை செய்யறதுக்கு முன்மாதிரியா இப்போ irfanview இருந்திருக்கிறார்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகள்ல பத்து மில்லியன் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எடுத்த சென்சஸ் படி ஆயிரம் ஆண்கள் இருக்கிறாங்கன்னா அதுல எட்நூத்தி அறுபத்தி மூணு பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் குறைஞ்சிருக்கு, பெண் பெண் கொலைகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்குன்றதெல்லாம் சொல்லப்படுது. அப்ப எதுக்காக இவ்வளவு விஷயம் செய்யறாங்கன்னா, குழந்தை பிறக்கிறத பாதுகாக்கணும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்த குழந்தைய கொன்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான். தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, ஹரியானாவில எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பிறக்கக்கூடிய குழந்தையை எப்படி தமிழ்நாட்டுல கள்ளிப்பாலை ஊத்தி கொல்றாங்களோ அதே மாதிரி அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூக்குல மணலை அள்ளி போட்டும் அதே மாதிரி புகைகளைய புகையிலைய கரைச்சி ஊத்தியும் கொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவினுடைய சுகாதாரத்துறை நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
சமீபத்துல யூடியூபர் Irfan அவர்கள் தன் மனைவி வயித்துல இருக்கக்கூடிய குழந்தையின் பாலினத்தை வெளியிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. இந்த வீடியோ அவர் போட்டதுனால அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு சுகாதாரத்துறை பரிந்துரைச்சிருந்தாங்க. இந்திய சட்டத்தின்படி அவர் அந்த gender video gender revealing video வெளியிட்டது எந்த அளவுக்கு குற்றமா கருதப்படுது?
இதை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி Irfan அவங்க வந்து அவங்களுடைய ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து துபாய்க்கு போயிட்டு துபாயில இருக்கக்கூடிய ஒரு கிளினிக்ல வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த அன்பார்ன் சைல்டு வந்து என்ன ஜெண்டர்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இங்க இந்தியாவுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் சென்னையில ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி சில சினி ஸ்டார்ஸ் எல்லாம் கூட கூப்பிட்டு அவங்களுடைய ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே இன்வைட் பண்ணி அங்க என்னுடைய அன்பான் சைல்டு என்ன ஜெண்டர் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ கேஸாகவும் இருக்கு. அப்போ இது சம்பந்தமா தமிழ்நாடு சுகாதாரத்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இர்ஃபானுக்கு இது சம்பந்தமா சம்மன் அனுப்பியிருக்காங்க, நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, இந்தியாவில் இந்த சட்டம் தடைன்றது உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுக்காக இப்போ அவர் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயே பிஎன், அதாவது pre natal and pre diagnostic அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. இந்த ஒரு சட்டத்தின்படி இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத ரிவீல் பண்றதையும் முற்றிலுமாவே தடை செஞ்சிருக்காங்க. அப்ப இந்தியாவில் மட்டும் தான் தடை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவை போலவே ஆஸ்திரேலியாவிலும் தடை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூகேலையும் தடை பண்ணியிருக்காங்க, கனடாவிலையும் தடை பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தைகள் பிறந்தாலே அது ஒரு கொலை கொலை செய்யணும், பெண் குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய வளர்க்குறது ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொலை செய்யக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இந்தியாவில் அதிக அளவுல இருந்துச்சு. எப்படி தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல ஹரியானாவிலலாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே அதிக அளவுல இருந்திருக்கு. அப்போ இந்த ஒரு விஷயத்தை தடுக்கணும், பெண்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்தியாவில் இப்படி ஒரு கெட்ட விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்த மத்திய அரசாங்கம் இந்த ஒரு சட்டத்தை தான் கொண்டு வந்திருக்காங்க.
பட் இந்த சட்டத்தின்படி துபாயில போய் அவர் அங்கதான் ஜெண்டரை கண்டுபிடிச்சு இங்க வந்து ரிவீல் பண்றாரு. ஸோ துபாயில போய் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுமே தவறா? லைக் ஆக்ட் என்ன சொல்லுது? எனக்கு எக்ஸாக்டா புரியல இது.
இந்த பிசிபிஎன்டிடி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தடை செஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவில இருந்து ஒருத்தவங்க வெளிநாட்டுல போய் பார்க்கறது தப்பு கிடையாது. இந்தியாவோட சட்டத்தின்படி யாரை அந்த சட்டம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸை தான் கட்டுப்படுத்தும். ஒருத்தவங்க இந்தியா இல்லாம வெளிநாடுகளில் போயிட்டு அந்த நாட்டுல அந்த விஷயம் தப்பு கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வராங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தினுடைய பிரிவு இருபத்தி ரெண்டு செக்ஷன் டுவெண்ட்டி டூ என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜெண்டரை இந்தியாவில் அறிவிக்க கூடாதுங்கிற ஒரு தடையை செக்ஷன் டுவெண்ட்டி டூ சொல்லுது. அப்போ பல நபர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, அவர் என்ன இந்தியாவிலேயே பார்த்தாரு, இந்தியாவில தடை, அவர் இந்தியாவில பார்க்கல, துபாயில பார்த்திருக்கிறாரு, இந்தியாவில வந்து ரிவீல் தானே பண்ணாரு, ரிவீல் பண்ணுமே ரிவீல் பண்றதுமே குற்றமா அப்படின்னு சொன்னா இந்த செக்ஷன் டுவெண்ட்டி டூ கிளியரா சொல்லுது, அதை அட்வர்டைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, இப்ப துபாயில போய் அவர் ஜெண்டரை கண்டுபிடிச்சது தப்பு கிடையாது, ஏன்னா அந்த ஊர்ல கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இங்க வந்து ரிவீல் பண்ணதுதான் இப்ப தப்பு.
ஆமா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் இந்த நாட்டு மக்களை தான் கட்டுப்படுத்தும். ஒருத்தவங்க வெளிநாட்டுல போய் அதை செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள தண்டிக்கவோ இல்லாட்டி அவங்கள கட்டுப்படுத்தவோ முடியாது. அதை அவங்க தாராளமா செய்யலாம். ஆனா செஞ்சுட்டு அதை இந்தியாவுக்குள்ள வந்து அதை ரிவீல் பண்றது சட்டப்படி குற்றம். ஒருவேளை இந்த குற்றத்தை மருத்துவர்களே செய்யறாங்க, ஒருவேளை ஒரு துபாய்க்கு போகல, இந்தியாவிலே ஏதாச்சும் ஒரு மாநிலத்துல போயிட்டு இல்ல தமிழகத்திலே செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த மருத்துவர்கள் மேல இந்த செக்ஷன் கீழே, அதாவது section twenty three sub clause three என்ன சொல்லுதுன்னா, யாராச்சும் ஒருத்தவங்க எனக்கு என்ன குழந்தை பிறக்குதுன்றதை நான் தெரிஞ்சுக்கணும், இது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர்கிட்டயோ ஒரு கிளினிக் கிட்ட போயிட்டோ இல்லாட்டி அதுல இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் மெடிக்கல் பிராக்டிஷனர் கிட்ட போயிட்டோ இது சம்பந்தமா கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா அதுவுமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு section twenty three sub clause three சொல்றதையும் பாக்குறோம். அப்ப யாராச்சும் ஒருத்தவங்க இப்படி ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சது அஞ்சு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும், ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அந்த மருத்துவருக்கும் இந்த சட்டத்துக்கு கீழ தண்டனை இருக்குன்னு சொல்லப்படுது.
ஓகே. பட் இந்த விஷயத்துல Irfan மேல வந்து சுகாதாரத்துறை வழக்கு தொடரணும் அப்படின்ட்டு பரிந்துரைச்சிருந்தாங்க. பட் அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. பட் இருந்தாலும் ஜெண்டர் ரிவீல் பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு குற்றமா தானே கருதப்படும். ஸோ அவருக்கு தண்டனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, Irfan பண்ணது வேணும்னே பண்ண தப்பா அப்படிங்கிறத பார்க்கணும். இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் தெரிஞ்சே போய் செஞ்சிருக்காரா அப்படின்னு சொன்னா, அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்துல சொன்ன ஒரு விஷயம் என்ன அந்த அதிகாரிகள் கிட்ட அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்தியாவுல ஜெண்டர் பார்க்க கூடாதுங்கிற சட்டம் இருக்கிறது தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டுல எல்லா மருத்துவமனைகளும் எடுத்து பார்த்தோம்னா கூட எல்லா இடத்துலயுமே அந்த சட்டத்தை எழுதியே வச்சிருப்பாங்க. இந்த சட்டத்தின்படி நீங்க உங்களுடைய குழந்தை என்ன பிறப்பு, என்ன ஆண் ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஜெண்டரை பார்க்க கூடாதுன்றத எல்லா இடத்துங்களுமே போர்டு வச்சு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, எல்லா ஸ்கேன் சென்டர்ஸ்லயும் இருக்கும்.
அப்ப ஆஹ் இருக்கு. இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த நாட்டுல தடைங்கிறது தெரியும், அதனாலதான் நான் துபாயில போய் பார்த்தேன், இந்த நாட்டுல அறிவிக்கிறதுமே தப்புதாங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அப்ப இதை பொறுத்த வரைக்கும் அவர் தெரிஞ்சே செஞ்சிருப்பாரா இந்த தப்பனா, அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். அவர் தெரியாம தான் செஞ்சிருப்பாரு, அதுக்காக தான் மன்னிப்பும் கேட்டாரு. அப்போ சுகாதாரத்துறை அதிகாரிகள் வச்ச கோரிக்கை என்னன்னு சொன்னா, அந்த வீடியோவை நீங்க நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்திலேயே சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பும் பொழுது இர்ஃபானுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஏன் அப்படி பண்ணீங்கன்றதை சொல்லணும். ரெண்டாவது, சுகாதாரத்துறை சைபர் கிரைம் ஆஃப் தமிழ்நாடுக்கு நோட்டீஸ் அனுப்பி அந்த வீடியோவை ரிமூவ் பண்ண சொன்னாங்க. ஆனா அவங்க பண்றதுக்கு முன்னாடி இர்ஃபானே டெலீட் பண்ணிட்டு தான் இப்போ மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அப்போ மன்னிப்பு கேட்கும் போது அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டேன், இது சம்பந்தமா இது தப்பு தான் அப்படிங்கிற அவேர்னஸை நானே என்னுடைய வீடியோல பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அது செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு குறைந்தபட்சமாச்சு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுக்கப்பட தான் வேணும். ஏன்னா இப்ப இவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஏன் இந்த விஷயம் இவ்வளவு பெருசா பேசப்படுதுங்கிறதையும் நம்ம கவனிக்கணும்.
அவருக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல.
ஆஹ் அவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, அவர் ஒரு நன்மையை சொல்றாரு, ஒரு நல்ல விஷயத்த சொல்றாருன்னா அதை பல மக்கள் செய்யறாங்கன்றப்போ அதுக்கான பலன் அவருக்கு இருக்கு. மக்கள் எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு நல்ல வழியில நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் அவருக்கு எப்படி இருக்கோ, அதே மாதிரி ஒரு கெட்ட விஷயத்த அவர் செய்யும் பொழுதும் அந்த விஷயத்தை பார்த்து செய்யக்கூடிய மக்களோட கெட்ட விஷயங்களும் அவருக்கு தான் போய் சேரும். அப்போ அவர் அந்த விஷயத்த அந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ, பொதுவா இந்தியாவுல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இருந்த மாதிரி வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரியல. இப்போ இது என்ன பண்ணணும், Irfan தான் பண்ணியிருக்காருல, இவரை மாதிரி நம்மளும் துபாய்க்கு போவோம், துபாயிலையும் இந்தியாவிலையும் ஒரே கட்டணம் தான், அதை பாக்குறதுக்கு முப்பதாயிரம் ரூபாய் என்னமோ தான் செலவாகுதுன்ற மாதிரி சொல்றாங்க மருத்துவர்கள். அப்போ இங்க இருந்து துபாய்க்கு போவோம், வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா இருந்தா அங்கேயே கலைச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா ஒரு தவறான விஷயத்தை செய்யறதுக்கு முன்மாதிரியா இப்போ irfanview இருந்திருக்கிறார்ல.
இந்த விஷயத்துல Irfan தவறு செஞ்சாரு அப்படிங்கிறத விட சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் இதுல பேஷண்ட் கேக்குறாங்க அப்படின்னா கேட்கிற பேஷண்ட்டுக்கும் இல்லை அதை பார்த்து இதுதான் ஜெண்டர் அப்படின்ட்டு சொல்ற மருத்துவருக்கோ இல்லை மெடிக்கல் பிராக்டிஷனருக்கோ குறைந்தபட்சமா அதிகபட்சமா என்ன தண்டனை?
இதை பொறுத்த வரைக்கும் நோயாளிகள் கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையுமே மருத்துவர்கள் சொல்றது கிடையாது.
அந்த அடிப்படையில இந்த விஷயத்த நோயாளிகள் கேட்டாலுமே கூட அதை சொல்லக்கூடாதுங்கிற சட்டம் இந்தியாவுல கடுமையா இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னு சொன்னா அதனால பெண்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்க நடந்துகிட்டே இருக்கு, பெண் குழந்தைகளை கொன்னுகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறதுனாலதான் இந்த சட்டத்தையே இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை மருத்துவர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறப்போ முதல் தடவை அவங்க அதை செய்யும் பொழுது அஞ்சு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டாவது வாட்டி அதை அவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க அந்த குற்றத்தை அப்படின்னு சொன்னா அவங்களோட மெடிக்கல் லைசன்ஸை கேன்சல் பண்றதுக்கான அதிகாரம் கூட இருக்கு இந்திய அரசாங்கத்துக்கு.
ஸோ இப்போ இந்த ஆக்ட் நீங்க சொன்ன மாதிரி pre natal and pre diagnostic act nineteen ninety four படி வெறும் குழந்தையுடைய பாலினத்தை கண்டுபிடிக்கிற தவறு மட்டும்தான் இருக்கா, இல்ல கருக்கலைப்பு போன்ற தவறுகள்லாம் இருக்கா?
இல்ல, இந்த ஒரு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை என்ன இது அப்படிங்கிறத பாக்குறது தான் தப்பா இருக்கு. குழந்தைய கலைக்கிறத பொறுத்த வரைக்கும் அது ஒரு குற்றமாகவே இந்தியாவில் இருந்தாலும் இந்த சட்டத்துல அதை பத்தி சொல்லப்படலை.
பெண் சிசு கொலை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ இப்போ அதன்படி பார்த்தா கருவில் இருக்கக்கூடிய பெண் சிசுவா இருந்தாலும் சரி, ஆண் சிசுவா இருந்தாலும் சரி, இது தெரியாம கலைக்கிறதும் சட்டத்துக்கு புறம்பானது தானே?
குழந்தை எந்த குழந்தையா இருந்தாலுமே கலைக்க கூடாதுன்னு தான் இந்த சட்டத்தோட நோக்கம். பெண் குழந்தைகள் பிறந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக கொல்றாங்கன்றதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படலை. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய யாரும் கொன்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு சொன்னா ஐக்கிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு இருக்கு, யூனிசெஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய அறிக்கைப்படி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகள்ல பத்து மில்லியன் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எடுத்த சென்சஸ் படி ஆயிரம் ஆண்கள் இருக்கிறாங்கன்னா அதுல எட்நூத்தி அறுபத்தி மூணு பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் குறைஞ்சிருக்கு, பெண் பெண் கொலைகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்குன்றதெல்லாம் சொல்லப்படுது. அப்ப எதுக்காக இவ்வளவு விஷயம் செய்யறாங்கன்னா குழந்தை பிறக்கிறத பாதுகாக்கணும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்த குழந்தைய கொன்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான். தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, ஹரியானாவிலலாம் எடுத்துக்கிட்டோம்னா பிறக்கக்கூடிய குழந்தையை எப்படி தமிழ்நாட்டுல கள்ளிப்பாலை ஊத்தி கொல்றாங்களோ அதே மாதிரி அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூக்குல மணலை அள்ளி போட்டும் அதே மாதிரி புகைகளைய புகையிலைய கரைச்சி ஊத்தியும் கொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவினுடைய சுகாதாரத்துறை நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்ப இதை குறைக்கணுன்றதுக்காக தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டிருக்கு.
ஸோ அப்போ இது வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தின் கீழே எத்தனை வழக்குகள் பதிவாகி இருக்கு?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் irfanview பண்றது தான் ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு பேசப்பட்டு இருக்கு. வேற யாராச்சும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இந்த மாதிரி வேற யாருமே கேட்கலையா அப்படின்னு சொன்னா எத்தனையோ நபர்கள் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சொல்லப்பட்டும் இருக்கு. அப்போ அப்படி சொன்ன மருத்துவர்கள் மேல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தினுடைய அறிக்கையின்படி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு மருத்துவமனைகள் மேல இந்த சட்டத்துக்கு கீழ நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும் அறிக்கைகள் வரதை பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான சட்டங்களை பொறுத்த வரைக்கும் irfanview பண்றாரு அப்படின்னு சொன்னா இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வு இல்லை. இப்போ பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் கூட இந்த சட்டத்தைப்படி ஒரு ஒரு பெரிய கிளாரிபிகேஷன் அப்படிங்கிறது இருக்காது. சமீபத்துல சரகேசி அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்துச்சு. இந்த ஒரு சட்டம் இருக்கிறது நம்மள எத்தனை நபர்களுக்கு தெரியும்?
வாடகை தாய்.
வாடகை தாய் சம்பந்தமான சட்டம். இந்த ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்போ விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு நடிகை அவங்க வாடகை தாய் மூலியமா இந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னே தெரிய வந்துச்சு. அப்போ அதே போல இன்னைக்கு irfanview இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறாருன்னா இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் விழிப்புணர்வு அடையிறதுக்கும் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கணும்.
ஸோ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெளிவாக சொன்னீங்க. Thank you so much.
நன்றி.
Ruby Paint.